தந்தானா நானா வந்தேனண்ணா வாரே நந்தனா தஞ்சையந்தோணி சொந்தமா பாட்டழுதி பாடி வாரேனா.
தஞ்சை அந்தோணி. ஏ தனனா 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 தந்தின தனானா, ஏ தனனா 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 தந்தின தனானா, ஏ
தனனா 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 தந்தினத்தனாம் தனனா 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 தந்தினத்தனா. உடக்கர ஓரத்தில உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் உன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
உனக்கல வாரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோட நான் உன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
பாடி தனனா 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 தந்தினத்தானாம் தனனா தன தனனா தன தந்தினத்தானா. ராப்பகல துக்கமில்ல ராசாத்தி போனப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை கொஞ்சிருப்பு.
ராப்பகல துக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் பகவில உன் நினப்பு.
இல்லையம்மா ரப்பகல துக்கமில்ல ராசாத்தி போனப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை ஒந்திருப்பு. நீ இருந்தா போதும் அடி நான் நித்த ஒரு பாட்டெழுத கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிறேன், பக்க வந்தாக்கா அனுள் பார்வை ஏண்டி பாக்குற. நீ இருந்தா போதும் அடி, நீ இருந்தா போதும் அடி, நித்தம் ஒரு பாட்டெழுத கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற, பக்க வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பாக்குற.
கண்ணால் கண்டா பின்னால் மறைகிற, பக்க வந்தாக்க அனல் பார்வை ஏனோ பாக்குற. ஏ தனனா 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 தந்தன தனா.
தனனா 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 தந்தினத்தானா தனனா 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 தந்தினத்தானா. கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறண்டி தலையணைய ஓனவா.
கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணியே உன் கனவா, கட்டி அணைக்கிறண்டி தலையணே உன் நினைவா.
கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா, கட்டி எனக்கு இரண்டி தலையணைய ஓனனவா. தாய்மடியை தேடுகின்ற சிறுபிள்ளை போலே உன்மடிய அன்பால் தானே நானும் கேட்கிறேன். முத்தந்தருவேனோ சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
ஏய்
தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய அன்பால் தானே நானும் கேட்கிறேன். முத்தம் தருவேனோ சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
தானே நானு கேட்கிறேன், நீ தருவேணும் சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
தனனா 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 தந்திரத்தானா, தனனா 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 தந்திரத்தானா.
தனனா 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 தந்திடத்தானா, தனனா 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 தந்திடத்தானா.
ஆஹா, ஓடக்கர ஓரத்தில ஓடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ஏ ராசாத்தி கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ஏ ரோசா பூ கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். சந்தோஷமா வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு.
அப்படியா?
யாரு கண்ணு பட்டுச்சோ, ஊரு கண்ணு பட்டுச்சோ, அட பாலா போனவங்களே உங்க கண்ணு தான் பட்டுச்சோ.
ஆஹா, ஊதியாச்சு சங்கு, சங்கு ஊதியாச்சப்பா.
அவ்வளவு நாளும் பிரியக்கூடிய நேரம் வந்துருச்சியா.
சரி.
என்னதான் புடியெல்லாம் பார்த்துக்கிட்டாலும் பின்புத்தி பின்புத்தி தானே.
ஆஹா,
இன்னைக்கு நான் தான் முக்கியம்னு சொன்னவ நாளைக்கு அவ ஆயப்பேன்னு பயந்துகிட்டு அவங்க அண்ணங்களுக்கு பயந்துகிட்டு நீ எனக்கு முக்கியம்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டான்னா ஆட்சி மாறுறது 5 வருஷம், இவ பேச்சு மாறுறது எந்த நிமிஷம்னு தெரியாதுயா.
ஆமா, சரி, ஆமா ஆமா.
அதனால பம்மியில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏ வெள்ளையம்மா, நீ என்ன விரும்புறது உண்மைனா என் கூட பாடின கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போனேன் மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு.
ஏனே அப்படியா?
அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வச்சு என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் எங்கூட, செத்தால என்னோட, என்னை விட்டுட்டு ஒரு காலத்திலேயே பிரிஞ்சு போயிட மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கூட வெள்ளையமான அவகிட்ட நான் சத்தியம் கிட்டேன்.
சரி,
என் வெள்ளையமானும் என் வெள்ளைச்சாமி, நீ கட்டுற மஞ்சத்தாளிக்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். நான் சத்தியம் பண்ணா என்னைக்கு இந்த சண்டாளி என்கிட்ட சத்தியம் பண்ணாலும் அந்த நாள்ல இருந்து என் ஆத்தாளுக்கு உடல்நிலை சரியில்லையா, படுத்த படுக்கையில கிடக்குறா. அண்ணன் தண்ணி எடுத்து வைக்க கூட எனக்குன்னு யாரும் இல்லை. தாயை பாக்குறதா இல்ல வெள்ளையமாலை போய் பாக்குறதா? வெள்ளையமாலை நினைக்கலாட்டி நாளைக்கு போய் பாத்துக்கலாம் ஐயா. எங்க போயிருவா அவ?
எங்க போயிரும்?
ஆத்தா அவசர போச்சுன்னா நமக்குன்னு யார் யார் இருக்கிறா?
யார் இருக்கா?
அதனால அன்னையிலிருந்து வெள்ளமலை காட்டுக்குள்ள போறதை விட்டுட்டு என் ஆத்தா உயிரை காப்பாத்த ஊரு ஊரா ஒயிலாட்ட ஆட போனேன்.
சரி.
என் அப்பனை போல சிலம்பாட்ட ஆட போனையா. எங்கிட்ட ஆத்தா அவசர காப்பாத்திட்டேன். சரிவர வெள்ளமலை காட்டுக்கு போக முடியல. நான் அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள வராததுனால என் வெள்ளையமான இங்க வெள்ளாடு ஒட்டி வருது இல்லையா.
அன்னைக்கு என்னை விட்டு புரிஞ்சு போனவதான் எங்க இருக்கிறா, இப்படி இருக்கிறா, அவ உயிரோடு இருக்கிறாளா இல்லையானு கூட எனக்கு தெரியாது சந்திரா.
ஆளை மணங்கிருச்சா?
டேய் அப்படிலாம் சொல்லாதடா பாய்ப்பில. என்னைக்கு இருந்தாலும் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க ஒரு நம்பிக்கையோடு அவளை நினைச்சு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
சரி.
எப்படா அவளை பார்க்க போறோம், எப்படா அவ கூட பேச போறோம், உயிர் போறதுக்குள்ள ஒரு தடவையாவது அவளை பாத்திர மாட்டோமா, ஒரே ஒரு வார்த்தையாவது மனசார அவகிட்ட பேசுற மாட்டோமா நினைச்சு காத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி.
அந்த வேலைக்கு நம்ப மாட்டேயா. எப்படா பாப்போம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி.
ஆனா என்னுடைய காத்திருப்பது வீண் புகழையா. என் சண்டாளியை சந்திக்கிறதுக்கு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம்.
சரி.
என் வெள்ளியம்ம சொந்த ஊருல அவளுடைய ஒரு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இன்னைக்கு முத்தாலம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது.
சரி.
அந்த முத்தாலம்மன் சாத்திரை திருவிழாவில் இந்த வெள்ளச்சாமியுடைய சிலம்பாட்ட போட்டியும் ஒயிலாட்ட நிகழ்ச்சிக்கு வேண்டும் என்று அந்த ஒரு நாட்டு மக்கள் எல்லாம் என்னுடைய வருவதற்கு பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி.
கண்டிப்பா இன்னைக்கு நான் வரும்னு செய்தி கேட்டிருக்கோம் அவளுக்கு. இந்த வெள்ளச்சாமிக்காக வருவாயா, எங்கிட்டாவது வந்து ஏதாவது ஒரு மூளை முடிச்சுட்டு ஒளிஞ்சாவது இன்னைக்கு நம்மளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்கிற ஒரு நம்பிக்கையோட இன்னைக்கு வெள்ளையம்மனை நான் பார்க்க போறேன்.
போ.
ஏய் போயிட்டு வான்னு சொல்லுங்கடா வழங்காத வேலையில. அதுக்கு முன்னாடி தூங்குறவங்கள கொஞ்சம் எந்திரிக்கம்மா, எழுப்பிடுங்க. அக்கம் பக்கத்தில் படுத்துருக்கோம் சாமி அளிக்கக்கூடிய நேரம் எந்திரிக்க எந்திரிக்க. இந்த நாடகத்தினுடைய முக்கியமான கதை கட்டம். இந்த நாடகம் எழுதினதே இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி யார் யார் மேல இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்படியே படுத்துக்கூட கொஞ்சம் எந்திரிக்கம்மா.